தாம்பூலம் மகாநிவேத்யம் சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
எல்லாரும் வாராகியை பிரார்த்தனை பண்ணீங்க. வாராகி பாராயணம் பண்றோம். எல்லாரும் அவரவர்கள் என்னென்ன விண்ணப்பங்கள்லாம் நிறைவேறணும்னு வாராகி நினைக்கிறீங்களோ அதை மனசுல பிரார்த்தனை பண்ணீங்க. அந்த விண்ணப்பங்கள்லாம் நிறைவேறணும்னு மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. வாராகித்தாய் திருவடிகள்
போற்றி போற்றி.
பஞ்சமித்தாய் திருவடிகள் பூமித்தாய் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
இருகுழை கோமலந்தால் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கைகோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக்களிவாய்ப்பவலம் திறந்தம் அரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈரார் இதழ் இட்டு ரீங்காரம் புள்ளிட்டு அது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்து அடிபணிந்தார் வாராதிரார் அல்லவே வாரி ஞானவாராகியுமே. மெய்சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கை சிறந்தேத்தி புலா நினார குத்தி கடித்து குதறி வச்சிரத்தம் முகப்பணியால் குத்தி வாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரகே. படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகமதமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு வேகள் அவர் குருதி குடிக்கும் தொடர்கொண்டு தோல்மாலையிட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி 16 உலகம் நடுங்கிடவே. நடுங்காவகை அன்பர் நெஞ்சினில் புங்கவர் நன்னலரை கொடுங்காலி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திடும் இடும்பார் கொங்கையின் மீதே ரத்த திலகமிடும் தொடுங்கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. வேகுல வண்ணதின் தோள் வாராகி தன்னை அன்பரை நோய் குளம் என்ன இடும்பு செய்வார் தலைதொய் அழித்து பேய்க்குளம் உண்ண பலிகொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குளம் கவ்வ கொடுப்பாள் வாராகி என் நாரணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றாள் வீசப்படுவர் வினையும் படுவர் எம் மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கப்படுவர் என் ஏழை நெஞ்சே வாசப்புதுமலர் தோளால் வாராகியை வாழ்த்திலரே. வாழை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியுமாக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகிதன் பாதத்தை அன்புண்ணி மால் அயன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. வருந்தி பகைத்தீர் என்னோடு அறியாமல் முன் வானவர்கள் சிரித்து புறமெரித்ததோ வாமபாகத்து தேவி எங்கள் கருத்தில் பயிலும் வாராகி என் பஞ்சமி கஞ்சி வந்தால் பருத்தி போதிட்டது பொறிக்காணும் பகைத்தவர்க்கே. பாப்பட்ட செந்தமிழ் பாணவர் நின் மலர் பாதாரவிந்தம் தன்னில் கூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதும் உன் செவி கேட்கிலையோ அண்டகோல மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெரு எங்குமே. எங்கும் எரிய கிரியைகள் பொடிபட எம் பகைமர் அங்கம் பிளந்திட விண்மண் கிழிந்திட ஆர்த்தெழுந்த பொங்கல் கடன்கள் சூழவிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆகி என் சத்ருவை குத்திருணக் கடலை தொடங்கி குழாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்கிய கிரியைகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே. நெஞ்சம் தனில் நிறைந்து நிற்கின்றவள் நிற்குணத்தி நஞ்சனி கண்டத்து நாராயணி தன்னை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குல தெய்வமே. மது மாம்சம் தனை தின்பால் இவளென்று மாமரையோர் அதுவே உதாசீனம் செய்திருவார். அந்த அன்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்க தடிதடித்து விதிர்வாளில் வெட்டி எறிவாள் வாராகி என் மெய்த்தெய்வமே. ஐயும் கிளியும் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர்க்கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. தாளும் மனமும் தலையும் குலையும் தரியர்கள் மாலும் படிக்கு வரம் தருவாய். என்னை வாழ்த்தும் அன்பர்கோளும் பகைமர் குறியாளவர்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வரும் துணை என் வாராகி எந்தன் அன்னையை வாழ்த்தி தினம் பொருந்து தனம் பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்து உண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர். உடல் வேறுபட்டே வேறாக்கும் நெஞ்சம் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடல் கூறாக்கும் நெஞ்சத்தில் செந்நிறமான குருதி பொங்க தேராக்கும் குங்கும கொங்கையில் பூசி திலகமிடும் மாலாக்கும் நேமிப்படையா.
ஃபுல்லாக அப்படி கட் பண்ணிடு. கட் பண்ணவா?